போப்பாண்டவர் அனைத்து கிறிஸ்தவர்களின் மேய்ப்பராகவும் போதகராகவும் இருப்பதால் அந்த பதவியின் காரணமாக நம்பிக்கை மற்றும் அறநெறி சார்ந்த கோட்பாடுகளை பிரகடனம் செய்யும் போது தமது போதனையில் தவறிழைக்காமல் காக்கப்படுவார் என்கிற நம்பிக்கை கத்தோலிக்க சபைக்கு இருக்கிறது. இந்த நம்பிக்கை முதலாம் வாத்திக்கன் பொது சங்கத்தில் கிபி ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஒன்பது எழுபதில் முறையாக வகையறுக்கப்பட்டது. இந்த கோட்பாடு முதலில் போப்புகளாலேயே ஏற்கப்படவில்லை என்பது வரலாறு. இந்த உபதேசம் உருவாகிறதற்கு பின்புலத்தில் பிரான்சிஸ்கன் அமைப்பின் கருத்துக்கள், அவர்களுடைய கோட்பாடுகளை பின்வரும் போப்புகள் நிராகரித்து விடக்கூடாது என்பதற்காக கொண்டு வரப்பட்டது என்றும் சரித்திரம் சொல்லுகிறது. போப் இருபத்தி ரெண்டாம் ஜான் இது போன்ற வலுவா வரத்தை விரும்பவே இல்லை. எனவே பிரான்சிஸ்கன் அமைப்பின் இந்த போதனை பிசாசின் செயல் என்று வெளிப்படையாகவே தனது கண்டனத்தை பதிவு செய்தார். மேலும் வரலாற்றில் நிகழ்ந்த சில தவிர்க்க இயலாத தவறுகளை கருத்தில் கொண்டு இந்த போதனையை ஏற்புடையதாக நிறுவ வேண்டும் என்பதற்காக கத்தோலிக்க அறிஞர்கள் சில வரம்புகளையும் முன்னிறுத்துகின்றனர். அதன்படி போப் விசுவாசம் மற்றும் அறநெறி சாராத காரியங்களில் தவறிழைக்கக்கூடியவரே, அவர் முற்றுமுடிய தவறே இழைக்காதவர் அல்ல. அது கடவுளுக்கே உரிய உயரிய நிலை. மேலும் ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட பிரகடனங்களை அவசியமற்றதாக்க நிகழ்கால போப்பிற்கு அதிகாரம் இல்லை. போப்பின் தவறாவரம் தன்னிச்சையாக செயல்படக்கூடாது, மேல்மட்டத்தில் உள்ள ஆயர் குழுவுடன் இணைந்தே செயல்பட வேண்டியது என்றெல்லாம் தன்னிலை விளக்கம் தரப்படுகின்றது. ஆனால் இந்த விளக்கத்தை தீவிர கத்தோலிக்க நம்பிக்கையாளர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. லூட்விக் ஆட் என்கிற ஒரு அறிஞர் the fundamentals of Catholic faith என்கிற புத்தகத்தில் போப்பின் வலுவாமை என்கிற நம்பிக்கையை வேதம் வழியாகவும் பாரம்பரியம் வழியாகவும் நிரூபணம் செய்யலாம் என்கிறார். வேதத்தின் ஆதாரமாக அவர் சொல்லும் சில வசனங்கள் மத்தேயு சுவிசேஷம் பதினாறிலும் யோவான் இருபத்தி ஒன்னிலும் லூக்கா இருபத்தி ரெண்டிலும் வருகிறது. அவர் வசனத்தின் மூலமாக எடுத்துரைக்கும் வாதம் இதுதான். ஆண்டவர் பேதுருவை சபையின் அஸ்திவாரமாக ஏற்படுத்தினார். இவரே விசுவாசத்தின் உச்சபட்ச போதகர். பேதுரு மட்டுமல்லாமல் கடவுளின் மந்தை முழுவதற்கும் பிரதான மேய்ப்பராக இருக்கும்படி அவர் வாரிசாக இருந்து வரும் ரோம போப்பை கடவுள் ஏற்படுத்தினார். மேலும் பேதுருவின் விசுவாசம் ஒழிந்து போகாதபடி இயேசு விண்ணப்பம் செய்ததன் காரணம் அவர் பலப்பட்ட பின் மற்றவர்களை விசுவாசத்தில் உறுதிப்படுத்தவே. இந்த ஏற்பாட்டின் விளைவாக பேதுரு அப்போஸ்தலரின் தலைவரானார். பாரம்பரியம் குறித்த ஓட் அவர்களின் விளக்கம் இவ்வாறு வருகிறது. போப்பின் அதிகாரத்தை ஆரம்ப கால சபை பிதாக்கள் ஏற்றுக்கொண்டனர்.
துர் உபதேசங்களை கண்டனம் செய்வதிலும் இவரின் போதனை முக்கியத்துவம் பெறுகிறது. நம்பிக்கை சார்ந்த காரியங்களில் போப்பின் அதிகாரம் இறுதியானது என்கிறார் தாமஸ் அக்வினாஸ். ஆனால் துவக்கத்தில் நாம் சொன்னது போல இந்த நம்பிக்கை பதினான்காம் நூற்றாண்டில் தான் தலையெடுக்க ஆரம்பித்தது. அதுவும் சில கேள்விக்கு உட்படுத்த வேண்டிய சூழலுக்கு மத்தியில் இந்த நம்பிக்கை உருவெடுத்தது என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபதாம் ஆண்டுதான் இந்த நம்பிக்கைக்கு அதிகாரப்பூர்வ உபதேச வடிவம் கொடுக்கப்பட்டது. அதுவும் பல்வேறு எதிர்ப்புகளுக்கு மத்தியில் தான் நிறைவேற்றப்பட்டது என்பது வரலாறு. கத்தோலிக்க சபையை தவிர ஏனைய சபை பிரிவினர் இந்த நம்பிக்கையை புறக்கணிக்கின்றனர். இதை எதிர்த்த கத்தோலிக்க அறிஞர்களில் பிரபலமான ஒரு உதாரணம் ஹான்ஸ் கங் என்கிற ஒரு கத்தோலிக்க அறிஞரின் விமர்சனம். அவருடைய விமர்சனத்தின் விளைவாக கத்தோலிக்க இறைப்படிப்பு சார்ந்த நிறுவனங்களில் அவர் போதனை செய்வதற்கே தடை செய்யப்பட்டார். மத்தேயு சுவிசேஷம் பதினாறு பதினெட்டு கூறுகிறது, எனவே நான் உனக்கு கூறுகிறேன், உன் பெயர் பேதுரு, இந்த பாறையின் மேல் என் திருச்சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாயில்கள் அதன் மேல் வெற்றி கொள்ளா. இந்த வசனம் பொதுவாக முக்கிய வசனமாக போப்பின் வலுவாமைக்கு ஆதாரமாக வைக்கப்படுகின்றது. இந்த வேத பகுதியில் பேதுரு இரண்டாம் நபராக குறிப்பிடப்படுகின்றார். அதே வேளையில் இந்த கல் என்பதோ மூன்றாம் நபரில் வருவதை கவனிக்க வேண்டும். இரண்டாவதாக பேதுரு கிரேக்கத்தில் பெட்ராஸ் என்பது ஆண்பாலில் வருகிறது. ஆனால் பாறை என்பதோ பெட்ரா பெண் பாலின சொல்லாக வருகிறது. இயேசுவின் பதில் எந்த சூழலில் வந்தது என்பதையும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். நீங்கள் நான் யார் என சொல்கிறீர்கள் என்ற கேள்விக்கு நீர் மேசியா, வாழும் கடவுளின் மகன் என்கிற பேதுருவின் பதிலை மையமாக வைத்தே இயேசு இந்த வார்த்தைகளை பகிர்கின்றார். எனவே இந்த பாறை என்பது பேதுருவை குறிப்பிடாமல் இயேசுவை குறித்த பேதுருவின் அறிக்கையையே குறிப்பிடுகிறது என்றுதான் ஜான் கிறிசோஸ்தம், அகஸ்டின் போன்றவர்கள் வியாக்கியானம் தருகின்றனர். பேதுருவே, நீ இப்போது அறிக்கை செய்த இந்த கன்மலையின் மேல் என் சபையை கட்டுவேன் என்று இயேசு சொன்னதாகவே பல கிறிஸ்தவ சிந்தனையாளர்கள் புரிந்து கொண்டனர். கிறிஸ்து என்கிற கன்மலையின் மேல் தான் சபை மட்டுமல்ல, பேதுருவே அந்த அஸ்திபாரத்தில் தான் கட்டப்பட்டிருக்கிறார் என்பதை நாம் உணர வேண்டியதும் அவசியம். இந்த வசன பகுதியில் கட்டவும் கட்டவிழ்க்கவும் தரப்பட்டிருக்கிற அதிகாரம், அதாவது விண்ணரசின் திறவுகோள்கள் என்பது மத்தேயு பதினெட்டு பதினெட்டில் அனைத்து அப்போஸ்தலர்களுக்கும் கொடுக்கப்படுகின்றது. இந்த ரெண்டு வசனங்களையும் ஒப்பிட்டு பாருங்கள். விண்ணரசின் திறவுகோள்களை நான் உன்னிடம் தருவேன், மண்ணுலகில் நீ தடை செய்வது விண்ணுலகிலும் தடை செய்யப்படும், மண்ணுலகில் நீ அனுமதிப்பது விண்ணுலகிலும் அனுமதிக்கப்படும். மத்தேயு பதினாறு பதினெட்டு. பேதுருவிடம் சொன்ன அதே வார்த்தைகளை மற்ற அப்போஸ்தலர்களுக்கும் மத்தேயு பதினெட்டு பதினெட்டில் சொல்லுகிறதை பாருங்கள். மண்ணுலகில் நீங்கள் தடை செய்பவை அனைத்தும் விண்ணுலகிலும் தடை செய்யப்படும், மண்ணுலகில் நீங்கள் அனுமதிப்பவை அனைத்தும் விண்ணுலகிலும் அனுமதிக்கப்படும் என்று நான் உறுதியாக உங்களுக்கு கூறுகிறேன். எனவே இந்த அதிகாரம் பேதுருவின் தனிப்பட்ட சிறப்பு அந்தஸ்து என்று விளக்குவது சரியாக இருக்க முடியாது. பேதுருவை புகழ்ந்து உரைத்த அதே மத்தேயு பதினாறில் பேதுருவை எனக்கு பின்னாக போ சாத்தானே என்றும் இயேசு சொல்லுகிறார். ஆகவே அந்த வசனத்தை எடுத்துக்கொண்டு யாரும் பேதுருவே அனைத்து தீமைகளிலும் பிரதானமானவர் என்று விளக்குவது இல்லை. இயேசுதான் அவரை சாத்தான் என்று சொல்லிவிட்டாரே என்று விளக்குவது சரியாக இருக்குமா? பேதுருவின் அஸ்திபாரத்தின் மேல் சபை கட்டப்பட்டுள்ளது என்ற கத்தோலிக்கர்களின் வாதத்திற்கே நாம் இடம் கொடுப்பதாயிருந்தாலும் பேதுரு மட்டுமே அதன் ஒரே நாயகனாக வேதம் முன்னறிவிக்கவில்லை. பவுல் எபேசு சபையாரை இவ்வாறு வர்ணிக்கிறார். திருத்தூதர்கள், இறைவாக்கினர்கள் ஆகியோர்களை அடித்தளமாகவும் இயேசு கிறிஸ்துவையே மூளை கல்லாகவும் கொண்டு அமைக்கப்பட்ட கட்டடமாயிருக்கிறீர்கள். பேதுருவும் கூட இதை ஆமோதிக்கிறார். ஒன்று பேதுரு இரண்டு நான்கு ஐந்தில் பேதுரு இவ்வாறு சொல்லுகிறார், உயிருள்ள கல்லாகிய அவரை அணுகுங்கள், மனிதரால் உதறி தள்ளப்பட்டதாயினும் கடவுளால் தெரிந்து கொள்ளப்பட்ட உயர் மதிப்புள்ள கல் அதுவே. நீங்களும் உயிருள்ள கற்களாயிருந்து ஆவிக்குரிய இல்லமாய் கட்டி எழுப்பப்படுவீர்களாக. எனவே பேதுரு மற்ற அப்போஸ்தலரிலிருந்து மேன்மையான ஸ்தானம் உடையவர் என்கிற தோற்றத்தை நாம் வேதத்திலிருந்து எடுத்து சொல்லுவது சரியாக இருக்காது. கிறிஸ்து சொன்னபடியே ராஜ்யத்தின் திறவுகோள்களை வைத்து சுவிசேஷத்தின் வாசலை யூதருக்கும் அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம், புறஜாதியாருக்கும் அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரத்தில் திறந்துவிடும் பாக்கியத்தை பேதுரு பெற்றார் என்பதை நாம் வாசிக்கிறோம். எனினும் நடபடிகள் புத்தகம் அவரை அப்போஸ்தலர் குழுவின் பிரதான தலைவர் என்கிற நிலையில் முன்னிலைப்படுத்தவில்லை. மேலும் நடபடிகள் புத்தகத்தில் முதல் பகுதியை தவிர பின் பகுதியில் பவுலின் ஊழியங்களுக்கு அதிக முக்கியத்துவம் தரப்பட்டதையும் நாம் நினைவில் கொள்ள வேண்டியது. பவுலும் தான் மற்ற அப்போஸ்தலரை விட குறைவானவர் அல்ல என்று சொல்லுகிறதையும் நாம் வேதத்தில் வாசிக்கிறோம்.
பவுல் தேவனுடைய வெளிப்பாட்டை நேரடியாக பெற்றார் என்பதை கலாத்தியர் ஒன்று சொல்லுகிறது. ஆகவே அவர் மற்ற அப்போஸ்தலரை விட மிகவும் பெரியவர் என்று நாம் வாதிட முடியுமா? இந்த வெளிப்பாடு இல்லாமல் அவரால் பேதுருவையும் கடிந்து கொண்டிருக்க கூடுமா? முதலாம் சபை பொது சங்கத்தில் பேதுரு உரையாற்றுகிறார் என்பதை அப்போஸ்தலர் பதினைந்தில் வாசிக்கிறோம். ஆனாலும் இறுதி முடிவு எடுத்தது யார் என்று பாருங்கள். திருத்தூதர்களும் மூப்பர்களும் திருச்சபையார் அனைவரும் என்று வருவதை கவனியுங்கள். அத்துடன் இந்த முதல் சங்கத்தின் தலைவர் பேதுரு அல்ல, மாறாக யாக்கோபு தான் என்பதையும் இந்த வேத பகுதியில் வாசிக்க முடிகிறது. பேதுரு தன் நிருபத்தில் தன்னை ஒரு மேதகு மேய்ப்பன் என்று அறிமுகம் செய்ய விரும்பவில்லை. கிறிஸ்துவின் ஊழியக்காரன் என்றும் சபை மூப்பர்களுடன் உடன் மூப்பன் என்கிற நிலையிலுமே தன்னை அடையாளப்படுத்தினார். மேலும் எந்த இடத்திலும் பேதுருக்கு தவறே இழைக்காத வரம் கொடுக்கப்பட்டது என்று நம்மால் வாசிக்க முடியவில்லை. இந்த மேன்மை திருமறைக்கு மட்டுமே இருக்கிறது என்று இயேசுவே சொல்கிறார். நாம் பேதுருவின் அதிகாரத்தை மட்டுப்படுத்தும்படி இதை சொல்லவில்லை. சபையின் துவக்க காலத்தில் தலைவராக முன்னின்று பேதுரு செயல்பட்டாலும் மத்தேயு பதினாறு மற்றும் வேறு எந்த புதிய ஏற்பாடு புத்தகமும் இவரின் தனித்துவ மேன்மையை முன்னிறுத்தவில்லை என்பதே நிதர்சனம். கத்தோலிக்க நம்பிக்கையை போன்று பேதுரு பெற்ற திறவுகோள்கள் அவருடைய மரணத்திற்கு பின்னர் அவருடைய வாரிசுகளுக்கு கடத்தப்பட்டதாக குறிப்புகள் இல்லை. இயேசுவும் விண்ணரசின் திறவுகோள்களை உனக்கு தருவேன் என்று சொன்னாரே தவிர உன் வாரிசுகளுக்கு தருவேன் என்று சொல்லவில்லை. இந்த திறவுகோள்களை பயன்படுத்தி யூதர் புறஜாதியார் ரட்சிப்பின் வாயிலில் நுழைய பேதுருவை ஆண்டவர் பயன்படுத்தியதை நாம் ஏற்கனவே சொன்னோம். அதை தவிர்த்து அதற்கு மேலாக சென்று பேதுருவுக்கு பிழையில்லா வரம் என்னும் அதிகாரம் தரப்பட்டது என்று அவரது வாரிசுகளாக வரும் ரோமின் போப்புகளிடம் இது தொடருகிறது என்றும் கூறுவதற்கு வேதத்தில் ஆதாரம் இல்லை. யோவான் இருபத்தி ஒன்னாம் அதிகாரத்தில் பேதுருவுக்கு இயேசு தந்த கட்டளையான என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்பது பேதுரு நிறைவேற்ற வேண்டிய போதக பராமரிப்பை உணர்த்துகிறது. இந்த பொறுப்பை நிறைவேற்ற மேய்ப்பராய் இருக்கிறவர் வலுவாவரம் உடையவராகத்தான் இருக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. அவ்வாறான வரத்தை உடையவராய் பேதுரு இருந்திருந்தால் அவருடைய தவறான நடத்துதலுக்காக ஏன் கடிந்து கொள்ளப்பட்டார்? பவுலின் வார்த்தைகளை பாருங்கள். கலாத்தியர் ரெண்டு பதினொன்று முதல் பதினான்கு வரைக்கும். ஆனால் கேபா அந்தியோக்கியாவுக்கு வந்தபோது அவர் நடந்து கொண்ட முறை கண்டனத்துக்குரியது என தெரிந்ததால் நான் அவரை நேருக்கு நேராக எதிர்த்தேன். அதாவது யாக்கோபின் ஆட்கள் சிலர் வருவதற்கு முன் கேபா பிற இனத்தாருடன் உண்டு வந்தார். ஆனால் அவர்கள் வந்த பின் அவர்களுக்கு அஞ்சி அவ்வாறு உண்பதை விட்டு விட்டார். மற்ற யூதர்களும் இந்த வெளிவேடத்தில் அவரோடு சேர்ந்து கொண்டனர். இந்த வெளிவேடம் பர்னபாவை கூட கவர்ந்து விட்டது. இவ்வாறு அவர்கள் நற்செய்தியின் உண்மைக்கு ஏற்ப நடவாததை கண்ட நான் எல்லார் முன்னிலையிலும் கேபாவிடம், நீர் யூதராயிருந்தும் யூத முறைப்படி நடவாமல் பிற இனத்தாரின் முறைப்படி நடக்கிறீரே, அப்படி இருக்க பிற இனத்தார் யூத முறையை கடைபிடிக்க வேண்டுமென நீர் எப்படி கட்டாயப்படுத்தலாம் என்று கேட்டேன். விசுவாசம் மற்றும் அறநெறிக்கான தவறிழைக்காத வழிகாட்டியாக பேதுருவை முன்னிறுத்துவது எப்படி சரியாகும் என்கிற கேள்வியை இந்த சம்பவம் எழுப்புகிறது. பவுல் பேதுருவின் நடத்தை கண்டனத்துக்குரியது என்றும் வெளிவேடத்துடன் செயல்பட்டார் என்றும் எழுதி வைத்துள்ளாரே. எனவே யோவான் இருபத்தி ஒன்னில் ஆண்டவர் பேதுரு மீது தனி கவனம் செலுத்தியதற்கு காரணம் அவர் ஏற்கனவே மூன்று தரம் இயேசுவை மறுதலித்ததே. பேதுருவை தன்னுடன் உள்ள முந்தைய உறவு நிலைக்கு மீட்டு புதுப்பிக்கவே இயேசு இதை செய்ய வேண்டியதா இருந்தது. பாரம்பரியத்திலும் பேதுரு ரோம சபையின் தலைவராக இருந்ததாகவும் அவர் தமக்கடுத்த வாரிசிடம் தன் உலகளாவிய சபை பொறுப்பை ஒப்படைத்து சென்றதாகவும் நாம் நிரூபணம் செய்யும் அளவிற்கு வரலாற்று தரவுகள் எதுவும் இல்லை. ஐரேனியஸ் என்னும் போலிகார்ப்பின் சீடர், இந்த போலிகார்ப் அப்போஸ்தலர் யோவானுடைய சீடர் என்று சரித்திரம் சொல்லுகிறது. இந்த ஐரேனியஸ் இவ்வாறு எழுதுகிறார்: கர்த்தர் சுவிசேஷத்தின் வல்லமையை அப்போஸ்தலருக்கு தந்தார். அவர்கள் வழியாக நாம் சத்தியத்தை அறிந்து கொண்டோம். அது தேவகுமாரனின் போதனையே. இந்த சுவிசேஷம் முதலில் அவர்கள் பிரசங்கிக்க, அவர்களுக்கு பின்னர் தேவ சித்தப்படி நமது விசுவாச நம்பிக்கைக்கு தூணும் ஆதாரமுமாய் இருப்பதற்காக வேத வசனங்களை நமக்கு தந்திருக்கின்றனர். இவர் மட்டுமல்லாமல் மற்ற ஆரம்ப நூற்றாண்டு சபை பிதாக்களும் விசுவாசத்தின் வழிகாட்டியாக வேத வசனங்களையே பிரதானப்படுத்த வேண்டும் என வலியுறுத்தினர். ஏழாம் நூற்றாண்டில் போப் ஆனாரியஸ் என்பவரின் தவறான உபதேசம் போப் இரண்டாம் லியோவால் கண்டனம் செய்யப்பட்டது. வழுவா வரம் பெற்ற போப் துருவதேசம் செய்து மக்களை தவறாக வழி நடத்தியதை என்னவென்று சொல்வது? ஒரு உபதேசத்தில் போப் தவறிழைக்க முடியுமானால் அவரால் ஏன் மற்ற உபதேசங்களிலும் தவறிழைக்க முடியாது? கிபி ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூறில் போப் ஐந்தாம் சிக்ஸ்டஸ் என்பவர் ஒரு வேத மொழிபெயர்ப்பை எக்காலத்துக்குமான அதிகாரப்பூர்வமான ஒன்று என்று எக்ஸ் கத்தீட்ரா என்று அறியப்படுகிற பேதுருவின் ஆசனத்தில் அமர்ந்து பிரகடனம் செய்தார்.
இந்த அறிவிப்பு கர்த்தர் அவருக்கு தந்த அதிகாரத்தின் அடிப்படையில் போப் என்கிற பதவியின் பலனாக அறிவித்த பிரகடனமாகவே இருந்தது. ஆனால் இரண்டே ஆண்டுகளில் இந்த மொழிபெயர்ப்பில் நிறைய தவறுகள் இருந்தபடியால் அதே மொழிபெயர்ப்பை சரி செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. தவறா வரம் தரும் மற்றும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை, தேவனுடைய வெளிப்பாட்டை வியாக்கியானம் இல்லாமல் மனிதனால் புரிந்து கொள்ள முடியாது என்பது போன்ற கருத்து உருவாக்கத்திற்கு நேராக வழி நடத்தி விடுகிறது. இறை வெளிப்பாட்டை சரியாக விளங்கி விளக்கம் தர ஒரு குழுவிற்கு மட்டுமே தவறா வரம் தந்திருப்பார் என்பது அந்த வெளிப்பாட்டையே மட்டுப்படுத்தும் செயலாக இருக்கும். புதிய ஏற்பாடு புத்தகங்கள் அனைத்தும் எல்லா தரப்பு மக்களும் லகுவாக புரிந்து கொள்ளும் வகையில் கொய்னே கிரேக்கம் என்று அறியப்படும் பொதுவான பாமரர் கூட புரியும் நடையில் தான் எழுதப்பட்டுள்ளது. தத்துவ ஞானிகள் பயன்படுத்திய கடினமான இலக்கிய நயமான கிரேக்கம் இதில் பயன்படுத்தப்படவில்லை என்பதை நாம் கவனிக்க வேண்டும். இதற்கு காரணம் இந்த புத்தகங்களை வாசிக்கிறவர்கள் எளிதாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதே. ஆனால் கத்தோலிக்கம் தரும் விளக்கம் என்ன? செய்தித்தாளை வாசிக்க தெரிந்த நபர் வாசித்து அவரே புரிந்து கொள்வார். ஆனால் நற்செய்தியாக விளங்கும் வேத புத்தகத்தை ரோமின் ஆயர் குழு உதவி இல்லாமல் புரிந்து கொள்ள இயலாது என்று சொல்வது தேவனுடைய புத்தி கூர்மையையே அவமதிக்கும் செயல். கலீலியோ எனும் விஞ்ஞானி தனது கண்டுபிடிப்பிற்காக சபையால் மிகப்பெரிய எதிர்ப்புக்கு உள்ளானார். அவரை சபையின் போதனைக்கு எதிரானவர் என்று தீர்ப்பிட்டு நாடு கடத்தியது அன்றைய காலத்தில் இருந்த ரோமன் கத்தோலிக்க மார்க்கம். கலீலியோ சூரிய குடும்பத்தின் மையம் பூமி அல்ல என்பதை கண்டுபிடித்ததற்காக தண்டிக்கப்பட்டாலும் அவருடைய கண்டுபிடிப்பு சரிதான் என்று பின்பு விளக்கமாயிற்று. இன்றளவும் கலீலியோ குறித்த இந்த தவறான தீர்ப்பு கத்தோலிக்க தற்காப்பு நண்பர்களுக்கு உளைச்சலை தந்து கொண்டுதான் இருக்கிறது என்பதில் ஐயமில்லை. ரோமன் கத்தோலிக்க சபை வரலாற்றில் போப்புகளும் அவர்களை எதிர்த்து செயல்பட்ட எதிர்போப்புகளும் இருந்த காலங்களும் இருந்திருக்கிறது. அவ்வாறான சூழலில் ஒரு போப் மற்றொரு போப்பை துருபதேசி என்று தீர்ப்பளித்து சபையை விட்டு விலக்குவார். அவரும் இவரை கண்டனம் செய்து மற்றவரை பொய்யானவர் என்று சாடுவார். சரித்திரத்தில் இது போன்று முப்பத்தி ஐந்து எதிர்போப்புகள் இருந்ததாக நாம் வாசிக்க முடிகிறது. இதில் எந்த போப்பிடம் வழுவாவரம் இருந்தது என்பதை உறுதி செய்வது எப்படி? அதை யார் செய்வது?
கத்தோலிக்க சபையால் அங்கீகரிக்கப்பட்ட த ஃபெய்த் ஆஃப் மில்லியன்ஸ் என்கிறதான புத்தகத்தில் நாம் மேலே எழுப்பிய இந்த கேள்விகளை உள்ளடக்கி வழுவா வரம் என்பது எது அல்ல என்பதை அதன் ஆசிரியர் விளக்க முயற்சிக்கிறார். அவருடைய கூற்றின்படி வழுவா வரம் என்பது வேத வசனங்களைப் போல் தூய ஆவியின் அகத்தூண்டல் உடையது அல்ல. போப் தவறே செய்ய இயலாதவர் என்ற அர்த்தமும் தவறு. தவறு செய்யும் வாய்ப்புக்கு அப்பாற்பட்டவரும் அல்ல. மாறாக அவர் பேதுருவின் ஆசனத்தில் அமர்ந்து பேசும்போது அது முழு சபையும் கட்டுப்படுத்தும். அது விசுவாசம் மற்றும் அறம் சார்ந்த பிரகடனமாக இருக்க வேண்டும் என்றெல்லாம் விளக்கம் தந்து கடைசியில் இவ்வாறு எழுதுகிறார். போப் புதிய உபதேசத்தை கண்டுபிடிக்கும் அதிகாரம் உடையவர் அல்ல. அவர் உங்களையும் என்னையும் போலவே வேதத்தின் எந்த வசனத்தையும் அல்லது தேவ சட்டத்தையும் மீறவோ அல்லது திரித்து கூறவோ அதிகாரம் உடையவர் அல்ல. அவருடைய வேலை தேவனிடமிருந்து பெறப்பட்ட சத்தியத்தை பின்வரும் சந்ததிக்கு கொடுப்பது மட்டுமே. இதை வாசிக்கும் பொழுது சீர்திருத்த கிறிஸ்தவர்கள் சொல்லுவதை இவர் ஆமோதிக்கிறதாகத்தான் நான் பார்க்கிறேன். வேதம் மட்டுமே நமது வழிகாட்டலுக்கு போதுமானது என்பதற்கு இந்த விளக்கம் அருமையான சான்று. இது உண்மையானால் வழுவா வரம் பெற்ற வேத வசனமே நமக்கு போதுமானது. வழுவா வரம் போப் என்கிற ஒரு தனி தலைவனுக்கோ அல்லது வேறு எந்த சபை தலைவனுக்கோ இருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பது தெளிவாகிறது. God bless you.